siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரோஹிணி சீதா வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக போன விஷயம் மீனாவுக்கு தெரிய வந்ததாலையும், இங்கே சீதா மூலமாக ரோஹிணி தன்னுடைய ரெண்டாவது குழந்தைக்காக தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட மீனா ரொம்ப குழப்பமா இருக்கு. இந்த விஷயத்தை எப்படி ரோஹிணி கிட்ட கேட்கறதுன்னு தெரியல. ஆனால் அவங்களுக்கு இப்போதான் கல்யாணம் ஆயிருக்கு, ஆனால் ரெண்டாவது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்க போனதா அங்கே உள்ளவங்கெல்லாம் சொல்கிறாங்களே, இது உண்மையாக இருக்குமா என்ன ஏதுனே புரியலையே அப்படின்னு ரொம்ப குழப்பமா இங்கே கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே போன ஸ்ருதி, என்னாச்சு மீனா, எதையோ பற்றி யோசிக்கிறீங்க, ஆனால் என்ன ஏதுன்னு தெரியல. அங்கே பாருங்க, ஸ்டவ்வில் வச்சதெல்லாம் வச்சபடியே இருக்குது, பால் பொங்கிட்டு இருக்கு, அது கூட தெரியாமல் நீங்கள் அப்படி எதை பற்றி தான் யோசிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை ஸ்ருதி, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் யார்கிட்டையுமே சொல்லிடாதீங்க. நான் என் தங்கச்சி சீதாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு பூ கொடுக்கறதுக்காக போயிருந்தேன். அந்த சமயம் அங்கே ரோஹிணி ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருந்தாங்க. அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏதோ செக்கப்காக தான் வந்திருக்காங்கன்னு நானும் அப்படியே விட்டுட்டேன். ஆனால் என் தங்கச்சி சீதா இவங்க ரெண்டாவது முறை வந்திருக்காங்க, என்ன ஏதுன்னு விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷனில் உள்ள ஒரு லேடி கிட்ட விசாரிச்சதுக்கு அப்புறமா தான் தெரிய வந்தது, இங்கே ரோஹிணி ரெண்டாவது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக வந்ததா. ரோஹிணியோட ரெக்கார்டெல்லாம் பார்த்து அந்த அவங்க சொன்னதை கேட்டு எனக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுச்சு. இந்த விஷயத்தை நான் எப்படி வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்கிறது, சொல்லாமல் இருக்கவும் முடியல. ரோஹிணி உண்மையாகவே ரெண்டாவது குழந்தைக்காக தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்களா அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன் ஸ்ருதி அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ஸ்ருதியும், என்ன மீனா சொல்கிறீங்க, இங்கே ரோஹிணிக்கு இப்போ தானே கல்யாணம் ஆயிருக்கு, அவங்களுக்கு முதல் குழந்தையே பிறக்கல, அப்படி இருக்கும்போது ரெண்டாவது குழந்தைக்காக எப்படி ட்ரீட்மெண்ட்டுக்கு போக முடியும், நல்லா விசாரிச்சிங்களா மீனா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மீனாவும், ஆமா ஸ்ருதி, நான் நல்லா கேட்டேன், இதில் சீதா வேற பேசாமல் ரெக்கார்டெல்லாம் வாங்கி பார்க்கணாமான்னு சொன்னா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இந்த விஷயத்த அம்மாக்கிட்டையும் சொல்லாத யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனாலும் எனக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது, இந்த ரோஹிணி எதுக்காக அங்கே வந்தாங்கன்ற உண்மை தெரிகிற வரைக்கும் என்னால் எதை பற்றியும் யோசிக்கவும் முடியாது, வீட்டு வேலையை ஒழுங்காக செய்யவும் முடியாது. ஆமாம் ஸ்ருதி, இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொன்னேன்னு தயவு செஞ்சு யார்கிட்டையுமே சொல்லிடாதீங்க, வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரிய வந்தால் பெரிய பிரச்சனை ஏறும் ஸ்ருதி அப்படின்னு சொல்ல, இல்லை மீனா நான் சொல்லலை, ஆனாலும் நீங்கள் இந்த விஷயத்த சொன்னதுக்கு அப்புறமா தான் எனக்கே ஞாபகம் வருது. நான் அன்னைக்கு ஒரு நாள் டப்பிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இனி குழந்தை பத்துக்கிற ஆசையே எனக்கு இல்லை, வெறும் நாடகத்திலேயே ஒரு குழந்தைய பெற்றுக்கிறதுக்கு அவங்க எப்படி அழுகுறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பிரசவ வழியில் இருந்த ஒரு பொண்ணை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ரோஹிணி தனக்கு எல்லாமே நல்லா தெரிஞ்ச மாதிரி பிரசவத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் தெள்ள தெளிவாக நம்ம முன்னாடி சொன்னாங்கல்ல. ஒரு குழந்தை பெற்றவங்களால தான் அவ்வளோ டீட்டெயிலாக தெளிவாக சொல்ல முடியும். அப்போவே நான் கவனித்தேன், எவ்வளோ சந்தோஷமாக ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. உண்மையாகவே இவங்க குழந்தைய பெற்றிருப்பாங்களா அப்படின்னு அந்த நேரம் எனக்கு ஒரு சந்தேகம் கூட வந்துச்சு. ஆனால் இந்த விஷயத்த ரோஹிணி கிட்ட நீங்கள் கேட்ட உடனே, இல்லை தெரிஞ்சவங்க மூலமாக தான் இந்த விஷயம்லாம் எனக்கு தெரியும், என் கிளைண்ட்டு இந்த விஷயத்தெல்லாம் என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு சமாளிச்சுட்டு உடனே ரோஹிணி அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. அதை நீங்கள் கவனிச்சிங்கல்ல. உங்களுக்கு தெரிஞ்ச இந்த உண்மைக்கும் ரோஹிணி அன்னைக்கு நம்மக்கிட்ட எல்லா உண்மையும் வளர்னதுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆமாம் மீனா, இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்ச உடனே நீங்கள் இப்படி குழப்பமா இருக்கிறதுக்கு பதிலாக பேசாமல் ரோஹிணி கிட்டேயே கேட்டுடலாமே, இல்லை நானாவது போய் இந்த விஷயத்த கேட்கட்டா அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. அதுக்கு உடனே மீனாவும், வேண்டாம் ஸ்ருதி, இந்த விஷயம் தெரிஞ்சு நம்மளால ரோஹிணிக்கு எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது. அது மட்டும் இல்லை, என்னோட விஷயத்துல இனி நீங்கள் தலையிடவே கூடாதுன்னு ரோஹிணி ரொம்ப கராராக என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால என்னானாலும் சரி அவங்கள பற்றி நான் எங்கேயும் சொல்லவும் கூடாது, இந்த விஷயத்த யார்கிட்டையும் கேட்கவும் கூடாதுன்னு தான் நான் ரொம்ப அமைதியாக இருக்கேன். ஆனாலும் ரொம்ப குழப்பமா இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்க உடனே ஸ்ருதியும் இந்த விஷயத்த கண்டிப்பாக யார்கிட்டையுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு தன்னுடைய ரூமுக்கு போயிட்டு மீனா சொன்ன விஷயத்தையே யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. மீனா மாதிரியே இந்த விஷயத்த யோசிக்க யோசிக்க எனக்கும் ரொம்ப குழப்பமா இருக்கே. ஆனால் மீனா இதை யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு வேற சொல்லிட்டாங்க. இல்லைனா நான் கூட தைரியமாக ரோஹிணி கிட்ட இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டிருப்பேன். இப்போ என்ன பண்ண, யார்கிட்ட இந்த உண்மையை கேட்டு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது ரெஸ்டாரண்ட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வீட்டுக்கு வந்த ரவியும், என்னாச்சு ஸ்ருதி ஏன் இப்படி ஓரமாக உட்காந்து எதை பற்றியோ யோசிக்கிறா, என் மேலே கோவமாக இருக்காளா, பேசாமல் அவளை வெளியில் எங்கேயாவது சாப்பிட ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாமா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே, என்ன ஸ்ருதி இன்னைக்கு எதை பற்றி யோசிக்கிற, என் மேலே ஏதாவது கோவமா, நான் லேட்டாக வந்துட்டேன்னு என்ன திட்டணும்னு நினைக்கிறியா என்ன அப்படின்னு கேட்க, அதுக்கு ஒன்றுமே இல்லை ரவி, எனக்கு ஒரு விஷயம் மீனா சொன்னாங்க, அதான் கொஞ்சம் யோசனையாகவே இருக்குது, அதை பற்றியே யோசிக்க யோசிக்க ரொம்ப குழப்பமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. உடனே ரவியும், நீ தானே மற்றவங்களுக்கு குழப்பத்தெல்லாம் கொடுத்துட்ருப்ப, இப்போ நீ எதை பற்றி யோசிக்கிற, அப்படி மீனா அண்ணி உன்கிட்ட எதை தான் சொன்னாங்க, என்கிட்ட சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்க, இல்லை ரவி வேற ஒன்றும் இல்லை, இன்னைக்கு மீனா பூ கொடுக்கறதுக்காக சீதாவோட ஹாஸ்பிட்டலுக்கு போனப்ப அங்கே ரோஹிணி வந்திருக்காங்க. அவங்க கிட்ட போய் நேரடியாக எதுக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தீங்கன்னு கேட்கறதுக்கு பதிலாக அங்கே இருந்த ரிசப்ஷனுக்கு விசாரிச்சிருப்பாங்க போல. ரோஹிணி ரெண்டாவது குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்காங்கன்னு ரிப்போர்ட்டை பார்த்து சொல்லியிருக்காங்க. ரோஹிணியோட ரிப்போர்ட் மூலமாக இவங்களுக்கு இந்த உண்மை தெரிய வந்ததால மீனா இது எல்லாமே உண்மையாக தான் இருக்குமா, அப்போ ரோஹிணி உண்மையை மறைச்சிருக்காங்களா அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருந்தாங்க. மீனா ரொம்ப அமைதியாக இருக்காங்களேன்னு என்ன ஏதுன்னு விசாரிக்க இந்த உண்மையை என்கிட்ட சொல்லி யார்கிட்டயும் சொல்லாத அப்படின்னு சொன்னாங்க. சொன்னதுக்கு அப்புறமா தான் எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு, இப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கிறது, உண்மையாகவே ரோஹிணிக்கு நீ வரப்போகிறது ரெண்டாவது குழந்தையா அப்படின்னு இங்கே ரவிக்கிட்ட கேட்க, இதை கேட்ட ரவியும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படியா, மீனா அன்னைக்கு இந்த உண்மை இங்கே சீதா மூலமாக தெரிய வந்ததா, அப்போ பேசாம ரோஹிணி அன்னிக்கிட்டே இந்த விஷயத்தை கேட்டுடலாமே, ஆனாலும் இந்த விஷயம் உண்மையா என்னன்னு தெரியாம எப்படி யார்கிட்டயும் போய் கேட்கறது, இல்லை எப்படி ரோஹிணி அன்னிக்கிட்டேயே நேராக போய் கேட்கறதுன்னு புரியலையே அப்படின்னு ரவி குழப்பத்தில் இருக்காரு. உடனே ரவியும் மீனா கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்க போகும்போது அங்கே வந்த முத்து, டே ரவி என்னடா இவ்வளோ நேரம் ஆகுது சாப்பிட்டு தூங்கலையா அப்படின்னு சொல்ல, இல்லை முத்து உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அதான் அப்படின்னு ரவி மீனா மூலமாக தெரிஞ்ச எல்லா உண்மையவும் முத்துக்கிட்ட சொல்ல, இது கேட்ட முத்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. நான் தான் அப்போவே சொன்னேனே இந்த பார்லலம்மா மேலே எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்குது, இவ மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நிறைய பொய்ய சொல்லி வச்சிருப்பான்னு, அதில் இதுவும் ஒன்றா இருக்குமா, என்ன ஏதுன்னே தெரியலையே, அதுவும் மீனாவே கண்டுபிடிச்சிருக்கானா, கண்டிப்பாக இந்த உண்மை நிஜமாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்ச முத்து உடனே அண்ணாமலையை கூப்பிட்டு இந்த விஷயத்த சொல்லுவோம். ஏன்னா அப்பாவால் மட்டும்தான் இது உண்மையா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும், நாம போய் கேட்டால் அது சரிப்பட்டு வராது, இதை மனோஜும் பெருசாக எடுக்க மாட்டாங்க, ரோஹிணியும் கண்டிப்பாக உண்மையை சொல்ல மாட்டா அப்படின்னு நினச்ச முத்து இங்கே யாருக்குமே தெரியாமல் அண்ணாமலையை கூட்டிகிட்டு போய் மாடியில் இந்த விஷயத்த சொல்ல, இதை கேட்ட அண்ணாமலை ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. டே முத்து என்னடா வாய்க்கு வந்தபடி எதோ பேசிட்டு இருக்க, நீ சொல்றது எல்லாமே உண்மைதானா, இதை நம்பலாமா, ஆமாம், ரோஹிணிக்கு இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, அவளுக்கு குழந்தையே இல்லை. அப்படி இருக்கும்போது ரெண்டாவது குழந்தைக்காக எப்படிடா ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருக்க முடியும்? ஒருவேளை அவங்க தப்பான ரிப்போர்ட்டை பார்த்து இங்கே சீதா கிட்ட சொல்லியிருப்பாங்களா இருக்கும். அதை நம்பிக்கிட்டு இந்த பிரச்சனையெல்லாம் பெருசாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு முத்து உடனே, அப்பா இதை அப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது. ஏற்கனவே பார்லரோட பேரை மாற்றின விஷயத்த உங்ககிட்ட வந்து சொன்னேன், அப்பையும் நீங்கள் இப்படி தான் சொன்னீங்க, வாயை முடிக்கிட்டு அமைதியாக இருன்னு. ஆனால் அம்மாவுக்கு தெரிஞ்ச உடனே அம்மா எவ்வளோ கோவப்பட்டாங்க. அதனால் முதல்லையே இந்த விஷயத்தை நம்ம கண்டுபிடிக்கிறது தான்ப்பா நல்லது. ஏன்னா இதில் மனோஜோட வாழ்க்கையும் அடங்கியிருக்கே. அதனால எனக்கு என்னவோ இந்த பார்லர் அம்மா மேலே சுத்தமாக நம்பிக்கையே இல்லை. ஏற்கனவே அவங்க அப்பா மலேசியாவில் இருக்காருன்னு சொல்கிறாங்களே தவிர்த்து ஒரு தடவை கூட இவங்களை பார்க்கறதுக்காக அவங்க அப்பாவும் வரல. அப்பப்போ வந்துட்டு போகிற மாமாவும் ஏதோ சொல்கிறது எல்லாமே பொய் மாதிரி தான் தெரியுது. அதனால இவங்களை பற்றின உண்மையான விவரம் என்னன்னே தெரியாமல் வீட்டில் வச்சிட்ருக்கோம். அதனால நீங்கள் இந்த விஷயத்த உடனே அம்மா கிட்ட கேளுங்க. அப்படி இல்லைன்னா அந்த பார்லர் அம்மாவை நிற்க வச்சு கேள்வி கேட்டு உண்மையை என்னன்னு கண்டுபிடிங்கப்பா. இதை அப்படியே சும்மா விட்டால் சரி வராது. நீங்கள் செய்யலைன்னா நான் கண்டிப்பாக என்ன ஏதுன்னு பார்லர் அம்மாவை கூப்பிட்டு விசாரிப்பேன் அப்படின்னு முத்து சொல்லிடுறாரு. உடனே அண்ணாமலை, டே முத்து, இந்த விஷயமா நீ ரோஹிணி கிட்ட எதுவுமே பேச வேண்டாம். இந்த விஷயத்த நான் நல்லா யோசனை பண்ணி விஜயா கிட்ட கேட்டுட்டு அப்புறமா உண்மையாகவே இது எல்லாமே நடந்திருக்கா இல்லை ரோஹிணி பொய் சொல்லி நம்மளை எல்லாத்தையும் ஏமாத்திட்டு தான் இருக்காளா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நானே ஒரு முடிவெடுக்கிறேன். அது வரைக்கும் இந்த விஷயத்த நீ யாருக்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொன்ன அண்ணாமலை என்ன பண்ணனே தெரியல. உடனே விஜயாவை கூப்பிட்டு இங்கே முத்து சொன்ன எல்லா விஷயத்தையும் ஒன்று விடாமல் சொல்லிட்டு, பாத்தியா யார்கிட்டையுமே கேட்காம மனோஜுக்கு ரோஹிணி தான் செட்டான ஆளுன்னு சொல்லி என்ன ஏதுனே விசாரிக்காம கல்யாணம் பண்ணி வச்ச. இப்போ அவ என்னவோ ரெண்டாவது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டு இருக்காளாம். என்ன ஏதுனே நீயும் விசாரிக்கிறது இல்லை. ஏதோ அவ பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறான்னு பணக்கார மருமகன் நினச்சிக்கிட்டு அவ செய்யறது எல்லாமே சரின்னு நீ தலையாட்டிக்கிட்டே இருக்க. ஆனால் நடக்கிறதுலாம் பார்த்தா எனக்கு ஒன்றும் சரியாவே தெரியல விஜயா. முத்துவும் மீனாவும் சொல்றத பார்த்தா ஏற்கனவே கல்யாணமாகி பிள்ளை பெத்த ரோஹிணியை தான் நம்ம பையன் மனோஜுக்கு நீ கல்யாணம் பண்ணி வச்சிருக்க போல. நீ ஒழுங்கா விசாரிக்காம கல்யாணம் செஞ்சு வைக்க போய் இப்போ வீட்டில் பெரிய குழப்பமே வரப்போகுது. ஒழுங்கா ரோஹிணியை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரி, இது எல்லாமே உண்மைதானா அப்படின்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாரு அண்ணாமலை. உடனே விஜயாவும், என்னங்க நீங்க நம்ம வீட்டு பணக்கார மருமகளை நீங்களே சந்தேகப்பட்டா நல்லாவா இருக்கு? அதை எப்படிங்க அவளுக்கு முதல் குழந்தையே பிறக்கல, அப்படி இருக்கும்போது ரெண்டாவது குழந்தைக்காக அவ ட்ரீட்மெண்ட் எடுக்க போவா? அந்த முத்து மீனாவை பத்தி உங்களுக்கு தெரியாதா? குடும்பத்தில் பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதுக்காக ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மீனாவுக்கு ரோஹிணியை பார்த்தா சுத்தமாக பிடிக்காது. அவளை எல்லார் முன்னாடி அவமானப்படுத்தணும் தான் அவள் தங்கச்சி ஏதோ ரிப்போர்ட்டெல்லாம் பார்த்து உண்மையை சொல்லிட்டான்னு இங்கே குழப்பத்தை உண்டு பண்ண பார்க்குறா. நீங்கள் அவங்க சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை, வாயை மூடு, நான் சொல்கிறத மட்டும் செய். ரோஹிணியை கூப்பிட்டு இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி உண்டா இல்லையான்னு கேளு, அதுக்கப்புறமா என்ன யோசிக்கலாம், அப்புறம் என்ன முடிவெடுக்கலான்னு பார்ப்போம் அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப கராராக சொல்லிடுறாரு. மீனா மேலே வைக்காத நம்பிக்கையை அந்த ரோஹிணி மேலே வச்சிருக்கல, அவ சொல்ல போகிற உண்மையால தான் இப்போ நீ மனோஜுக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி பணக்கார மருமகளை கொண்டு வந்தியே, அவ நல்லவளா இல்லையான்னு தெரிய வரப்போகுது அப்படின்னு சொன்ன உடனே விஜயாவுக்கும் வேற வழியே தெரியல. பேசாம ரோஹிணி கிட்டேயே இந்த விஷயத்தை கேட்டுற வேண்டிதான், வீட்டில் உள்ள எல்லாரும் இதை பற்றியே தான் பேசிக்கிறாங்களே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு ரொம்ப கோவமா மனோஜோட ரூமுக்கு போன விஜயா, ரோஹிணி கொஞ்சம் வெளியில வா அப்படின்னு சொல்ல, என்ன அத்தை என்னைக்கும் இல்லாமல் இவ்வளோ சத்தமாக கூப்பிடுறாங்களே, என்ன நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு பதட்டமாக வெளியில வர இங்கே விஜயாவும் ரோஹிணி கிட்ட உண்மையை சொல்லு ரோஹிணி, ஆமா உனக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்கா, நீ ஏற்கனவே உண்டாயிருக்கியா, ஆமா ரெண்டாவது குழந்தைக்காக தான் ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் போயிட்டு இருக்கியா, இந்த விஷயத்த சீதா மூலமா மீனா கண்டுபிடிச்சிருக்கா, இது எல்லாமே உண்மைதானா அப்படின்னு ரொம்ப கோவமா கேட்க, இதை எதிர்பார்க்காத ரோஹிணி என்ன நடக்குதுங்க, அப்ப ரிப்போர்ட்டெல்லாம் அந்த சீதா பார்த்து உண்மையை மீனா கிட்ட சொல்லிட்டாலோ, அதான் வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை சுற்றி நின்று இப்படி முறைக்கிறாங்க ஆன்ட்டி, அதான் கோவமா என்கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க, நான் ரெண்டாவது குழந்தைக்காக தான் ட்ரீட்மெண்ட் எடுக்க போறேன்ற விஷயம் எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டமாக பயத்தில் நிற்கிறாங்க ரோகிணி. ரோஹிணிக்கு தோணுது ஏதாவது பொய் சொன்னால் மட்டும்தான் தப்பிக்க முடியும், ஏன்னா மீனா ஆதாரத்தோட தான் இதை சொல்லியிருக்காங்க, இந்த மீனா தேவையில்லாமல் என்னுடைய பேரை கெடுக்கவும் எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்தவும் இப்படி பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நான் தப்பிக்க முடியும் அப்படின்னு யோசனை பண்ண ரோஹிணி ஒரு பெரிய நாடகத்தை போடுறாங்க. இல்லை ஆண்டி, நான் எதுக்கு உங்ககிட்ட பொய் சொல்லணும், இந்த மீனாவை பற்றி உங்களுக்கு தெரியாதா, நானும் மனோஜும் நல்லா சம்பாதிக்கிறோம் அப்படின்ற பொறாமையில் என்னென்னவோ சொல்லி என் மேலே பொய்யான ஒரு விஷயத்த சொல்லி இனி உங்களை வந்து என் மேலே கோவப்பட வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் என்ன அவமானப்படுத்தணும்னு பார்க்குறாங்க. இப்படியெல்லாம் நீங்கள் நினைப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா இந்த வீட்டில் நானும் மனோஜும் இருக்கவே மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி மீனா மேலே தான் எல்லா தப்பும் இருக்குது, மீனா சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. உடனே அண்ணாமலை, ஏமா ரோஹிணி, மீனா எதுக்குமா உன்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லணும், அது மட்டும் இல்லாமல் மீனா அப்படி பேசுகிற ஆளெல்லாம் இல்லை, உண்மை தெரியாமல் மீனா யாரையும் அப்படி பேசவே மாட்டாமா, நீ அங்கே குழந்தை பிறக்கிறதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க போனது உண்மையா இல்லையா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, இங்கே ரோஹிணியும் ரொம்ப பயந்துக்கிட்டே, ஆமாம் அங்கிள், ட்ரீட்மெண்ட்டுக்காக போனதெல்லாம் உண்மைதான், ஆனால் இந்த மீனா சொன்ன மாதிரி எதுவுமே நடக்கலை, அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ தானே கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு வருஷம் குழந்தை இல்லாமல் தள்ளி தள்ளி போகுதேன்னு தான் ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்தால் சீக்கிரமாக குழந்தைய பெற்றுக்கலாமேன்னு ஆசைப்பட்டு தான் போனேனே தவிர்த்து இந்த மீனா என்னை பற்றி சொல்கிறது எல்லாமே போய் அவங்க தப்பான ரிப்போர்ட்டை பார்த்து இப்படி என் மேலே தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, அவங்கள நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி ரோஹிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே மனோஜ், ஏன் ரோஹிணி, நீ ஏற்கனவே என்கிட்ட சொன்னல அங்கே செக்கப்புக்கு போனேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ தான் செக்கப்புக்கு போகணும் மனோஜ்னு சொன்னல, அப்படி உன் மேலே எந்த பிரச்சனையும் இல்லைன்னா எதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், குழந்தை பிறக்கிற நேரம் பிறக்கட்டுமே, இப்போ என்ன உனக்கு அவசரம், எங்கள் அம்மா ஏதோ சொல்லிட்டாங்கன்னா நீ அடிக்கடி ட்ரீட்மெண்ட் எடுக்க போவியா, எனக்கும் உன் மேலே சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு மனோஜ் சொன்னதை கேட்டு ரொம்பவே பயந்து போயிடுறாங்க ரோஹிணி. உடனே முத்துவும், மீனா யாரை பற்றியும் தப்பாக சொல்லவே மாட்டா, ஏதோ அவளுக்கு தெரிஞ்ச உண்மை இது நிஜந்தானா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்காளே தவிர்த்து மீனா அப்படி யாரையும் இந்த மாதிரி பேசுகிற ஆளே கிடையாது. இப்போ இது உண்மையா என்னன்னு தெரியணும், அவ்வளோதானே. மீனா சொன்னது பொய்ன்னு இந்த பார்லலமாக சொல்லிட்டு இருக்காங்க, ஆனால் நான் சொல்கிறேன் பார்லலமாக சொன்னது தான் பொய், இதை நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்ல இங்கே ரொம்ப பயந்து போன ரோஹிணி முத்துவையே பார்த்துட்டு இருக்காங்க. உடனே விஜயா, டே முத்து, நீ என்னடா செய்ய போற, நீ எப்படி உண்மையை நிரூபிப்ப அதான் அவ இல்லைன்னு சொல்கிறாளே, என் மருமகள் மேலே தேவையில்லாமல் தப்பு தப்பாக உன் பொண்டாட்டி சொல்லி இங்கே பிரச்சனையை உண்டு பண்ணி ரோஹிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலான்னு பார்க்குறீங்களா அப்படின்னு விஜயா ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேச உடனே முத்துவும் கொஞ்சம் பொறுமையாயிருங்க, நான் வெளியில் போயிட்டு ஒரு 10 நிமிஷத்தில் வரேன், அதுக்கப்புறமா மீனா உண்மையை சொல்கிறாளா இல்லை இந்த பார்லமா பொய் சொல்கிறாங்களான்ற விவரத்தை தெள்ள தெளிவாக ஆதாரத்தோட நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு முத்து. இதுக்கடையில் ரோஹிணி ரொம்ப கோவமாக மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே விஜயா, ஏய் மீனா, உனக்கு வேற வேலையே இல்லையா? அவ ஏதோ செக்கப்புக்கு போனால் அதை பெருசாக்கி ஏதோ ரெண்டாவது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்க போறான்னு வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லி எவ்வளோ பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணி பாரு ரோஹிணி அழுதுட்டு இருக்கா. இப்படி பிரச்சனை பண்ணி ரோஹிணியவும் மனோஜும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்காக தானே இப்படிலாம் செய்யற. உன்னால மாடியில ரூம் கட்டி முத்து கூட சந்தோஷமா இருக்க முடியல, உன்னால குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேர் மேலேயும் தேவையில்லாம தப்பு தப்பா பேசி அனுப்பலான்னு பாக்குறல்ல, உன் வேலையை மட்டும் பாருன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன். நீ சொன்னதை கேட்டுக்கிட்டு ஏதோ ரோஹிணி மேலதான் தப்பு இருக்குன்னு நான் வேற தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்க ரோஹிணிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க விஜயா. வீட்டில இருந்து கிளம்புன முத்து எப்படி இந்த உண்மையை நிரூபிக்கிறது? எல்லாரும் மீனாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. மீனா சொன்னது எல்லாமே பொய்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பார்லலமா ஒவ்வொரு முறையும் தப்பிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த முறை அப்படி தப்பிக்க விடவே கூடாது, ஏதாவது செஞ்சே ஆகணும், வேற வழியே கிடையாது, என்ன பண்ண அப்படின்னு யோசனை பண்ண முத்து உடனே சீதாக்கு கால் பண்ணி, ஆமா சீதா நீ எங்க இருக்க, உன்னை பார்க்க வரணுமே அப்படின்னு சொல்ல, மாமா நான் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன், ஒர்க்கில் இருக்கேன் மாமா, என்ன விஷயம்னு சொல்லுங்க, இல்லைன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு என்ன பார்க்கவே வாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே இங்கே வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையுமே முத்து சீதா கிட்ட ஒன்று ஒன்றா சொல்ல உடனே சீதாவும் மீனாக்கா சொல்கிறது எல்லாமே உண்மைதான், நானே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், ரிப்போர்ட்டை பார்த்து தான் சொன்னாங்க, அது ரோஹிணியோட ரிப்போர்ட் தான், மீனா அக்கா பொய் சொல்லவே இல்லை, அக்காவுக்கு இந்த உண்மையை சொன்னதே நான் தான், நீங்கள் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வாங்க, எங்கள் அக்கா மேலே எந்த தப்புமே இல்லை, எங்கள் அக்கா உண்மையை தான் சொன்னான்னு நிரூபிக்கிறதுக்கு ஆதாரத்தை நானே திரட்டி தரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்படி சீதா சொன்னதை கேட்ட முத்துவும் ரொம்பவே சந்தோஷமாயிடுறாரு. இதுக்காக தான் சீதா உனக்கு கால் பண்ணேன், ஏன்னா இந்த மீனா இந்த உண்மையை சொன்னதுக்கு அப்புறமா ரோஹிணி பெரிய நாடகத்தை போட்டு மீனா தான் என்னை வெளியில் அனுப்புறதுக்காக இப்படியெல்லாம் பொய் சொல்லிட்டு இருக்காங்க, மீனா சொன்னது எல்லாமே பொய், நான் வெறும் ட்ரீட்மெண்ட்காக தான் போனேன், ரெக்கார்டில் அப்படிலாம் எழுதவே இல்லை, அப்படி இப்படின்னு அவங்க ஒரு பொய் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த ரோஹிணி மேலே ஏற்கனவே எனக்கு சந்தேகம் அதிகமாகவே இருந்தது, நீ கொடுக்க போகிற இந்த ஆதாரத்தின் மூலமாக தான் ரோஹிணியை பற்றின உண்மையை வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வைக்கணும், எனக்கு நீ கொஞ்சம் உதவி செய் சீதா அப்படின்னு மீனா முத்து சொல்ல, அதுக்கு சீதாவும் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க மாமா, ரோஹிணியோட ரிப்போர்ட்டை நானே தேடி கண்டுபிடிச்சி கண்டிப்பாக உங்களுக்கு ஆதாரமாக எடுத்து வைக்கிறேன், நீங்கள் வாங்க, நானே உங்களுக்கு உண்மை என்னன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே முத்து அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு சீதாவை பார்த்து எப்படியும் அவங்க கொடுக்குற ஆதாரத்தை வாங்கிட்டு வந்துடணும், அப்போ தான் இந்த ரோஹிணியோட உண்மை என்னன்னு வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வரும், மீனாவும் பொய் சொல்லலை, மீனா எப்பயுமே பொய் சொல்ல மாட்டா அப்படின்றத எங்கள் அம்மாவையும் நம்ப வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஹாஸ்பிட்டல் கிளம்பி போறாரு முத்து. இங்கே வீட்டில் இருக்க விஜயா மீனாவை விடாம திட்டிக்கிட்டே இருக்காங்க.
என் பையன் மனோஜையும் ரோஹிணியவும் பிரிக்கிறதுக்காக தான் இப்படிப்பட்ட பொய் சொல்லிட்டு இருக்கா இந்த மீனா. மீனா சொன்னது உண்மைன்னு நம்பி பாவம் ரோஹிணியை வேற இப்படி நிற்க வச்சு கேள்வி கேட்க வச்சுட்டீங்களே. என் மருமக ரோஹிணி பணக்கார வீட்டு பொண்ணு, நல்லா படிச்சிருக்கா, பார்லரோட ஓனராக இருக்கா, என்கிட்ட இப்போ வரைக்கும் பொய் சொன்னதே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த மீனா சொல்றதை நம்பி ரோஹிணி கிட்ட போய் நான் கேள்வி கேட்டுட்டேனே, பாவம் ரோஹிணி எப்படி அழுதுட்டு இருக்கா பாருங்க, இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த மீனா தான் அப்படின்னு நிற்க வச்சு ரொம்ப ஏளனமாக பேசி எல்லாரும் முன்னாடியும் மீனாவை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்க உடனே மீனாவும், நான் இந்த விஷயத்த வீட்டில் உள்ள யாருக்கிட்டே சொல்லியிருக்கவே கூடாது, இப்படி சொல்ல போய் தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. இங்கே அத்தையும் என்ன திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, என் வீட்டுக்காரரும் ஏதோ ஆதாரத்தை கொண்டு வரேன்னு போனாரு, அவரும் வர காணுமே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே நிற்கிறாங்க மீனா. இங்கே ரொம்ப கோவமா வேகமாக ஹாஸ்பிட்டலுக்கு போன முத்து சீதாவை பார்க்க உடனே சீதாவும், என்ன மாமா இதெல்லாம், ஏன்னா எப்போ பார்த்தாலும் உங்கள் அம்மா எங்கள் அக்காவை தான் தப்பு தப்பாக சொல்லுவாங்களா, அக்கா எப்பயும் பொய் சொன்னதே கிடையாதே, அப்படி இருக்கும்போது எதுக்காக வீட்டில் உள்ள எல்லாரும் எங்கள் அக்காவை திட்டணும்? முதல்ல இந்த ஆதாரத்தை பிடிங்க, இந்த ரெக்கார்டில் ரோஹிணியை பற்றின எல்லா உண்மையும் இருக்குது, நான் கூட படித்து பார்த்தேன், இதில் போட்டிருக்கு பாருங்க, ரெண்டாவது குழந்தைக்காக தான் செக்கப்க்கு வந்துட்டு போகிறாங்க இவங்க, அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டையும் எடுத்துட்டு இருக்காங்க, இந்த விஷயத்த தானே சொன்னோம், இதில் என்ன தப்பு இருக்குது, எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொன்னதில் அதுக்கு அதுக்கு அக்காவை திட்டணும்? வர வர உங்கள் அம்மா கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டு இருக்காங்க, நீங்கள் இந்த ஆதாரத்தை காமிச்சு எங்கள் அக்கா மேலே தப்பு இல்லை, எங்கள் அக்கா சொன்னது எல்லாமே உண்மைதான், அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்த ரெக்கார்டை பார்த்து நான் தான் சொன்னேன்னு உங்கள் அம்மா முன்னாடி இது எல்லாத்தையுமே காமிங்க, அப்போவாது நம்புவாங்களான்னு பார்ப்போம். பாவம் எங்கள் அக்கா ஏதோ உண்மையை சொன்னதுக்கு இப்படியா நிற்க வச்சு திட்டிட்டு இருப்பாங்க, முதல்ல கிளம்புங்க மாமா, ரெக்கார்டை கொண்டு போய் காமிங்க, அப்போவாது அந்த ரோஹிணி உண்மையை சொல்கிறாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு ரொம்ப கோவமாக சீதா அங்கேருந்து எடுத்த எல்லா ரெக்கார்டையும் இங்கே முத்துக்கிட்ட காமிச்சது மட்டும் இல்லாமல் இதை ஆதாரமாக கொண்டு போய் வீட்டில் காமிங்க அப்படின்னு சொல்ல இங்கே முத்து, ஆமா சீதா, பாவம் மீனா இந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா யார்கிட்ட சொல்லன்னு என்கிட்ட கூட சொல்லாம ரொம்ப குழப்பமா இருந்தா, ஆனா ஏதோ ஸ்ருதி கிட்ட உண்மையை சொல்ல போய் அப்படி இப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு. ஆனா இந்த உண்மையை மறைக்க அந்த பார்லர் அம்மா என்ன பெரிய நாடகம் போட்டுட்டு இருக்கு தெரியுமா? பாவம் என் மேலே எந்த தப்புமே இல்லை, மீனா சொல்றது எல்லாமே பொய்ன்னு அப்படியே மாற்றி போட்டு விஷயம் ஒன்றும் இல்லாத மாதிரி பிரச்சனையை மீனா பக்கம் வேற திருப்பி விட்டுருச்சு. இந்த ஆதாரத்தை வச்சு தான் உண்மையை நான் நிரூபிக்கணும். ரொம்ப நன்றி சீதா, உங்க அக்கா மேலே எந்த தப்புமே இல்லைன்னு நிரூபிக்க இந்த ஆதாரத்தை என்கிட்ட கொடுக்குற, என் பொண்டாட்டி சொன்னது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு எங்கள் அம்மாவுக்கு புரிய வைக்க இந்த ஆதாரத்தை நான் கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து உடனே அந்த ஆதாரத்தை கையில் வாங்கிக்கிட்டு ரொம்ப கோவமா, இந்த ரோஹிணி என்ன வேலைலாம் செஞ்சு வச்சிருக்கா, இவ ஏற்கனவே ஒரு குழந்தை உண்டாயிருக்கா போல, அந்த விஷயத்தை மறைக்க மீனா மேலே வர இப்படிலாம் பேசுகிறாளே, இதில் மீனா சொன்னதெல்லாம் பொய்ன்னு வேற வாய் கூசாம பொய் சொல்லிட்டு இருக்கா, இந்த ரெக்கார்டில் என்ன இருக்குன்னு சீதா தான் படிச்சு சொன்னாலே அப்படின்ற கோவத்தில் அங்கே வீட்டுக்கு கிளம்பி போறாரு முத்து. அங்கே முத்து வர வரைக்கும் மீனாவை விஜயா திட்ட ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. இங்கே விஜயா மீனா கிட்ட, பாத்தியா உன் வீட்டுக்காரன் அந்த டிரைவரு முத்து வெளியில போனா ஆதாரத்தோட திரும்பி வரேன்னு இப்போ வரைக்கும் வரல, இதுலயே தெரியலையா ரோஹிணி மேல எந்த தப்புமே இல்லை, நீங்க ரெண்டு பேரும் பெரிய திட்டம் போட்டு தான் இங்க ரோஹிணியை அவமானப்படுத்துறதுக்காக இப்படிலாம் பொய் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு. மீனா இதோட நிப்பாட்டிக்க, இன்னொரு தடவை ரோஹிணியை பத்தி நீயோ இல்ல முத்துவோ ஏதாவது பேசி அவமானப்படுத்தணும்னு நினைச்சீங்க அவ்வளவுதான், என் மருமக ரோஹிணியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்ல இங்கே ரோஹிணி அவ்வளோ நேரமாக அழுதுட்டு இருந்தவங்க முத்துவும் வரல. விஜயா ஆண்டி என்னை நம்பிட்டாங்க, என் மேலே தப்பே இல்லைன்னு நினைக்கிறாங்க. இனி அந்த மீனா என்ன சொன்னாலும் யாரும் நம்பவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி மீனாவை பார்த்து சிரிக்கிறாங்க ரோகிணி. அந்த சமயம் ஆதாரத்தோட வீட்டுக்கு வந்த முத்துவும் போதும் போதும் நிப்பாட்டுங்க, அதென்ன மீனா மேலே தான் தப்பு இருக்குன்னு நிற்க வச்சு நீங்கள் கேள்வி கேட்குறது, யார் மேலே தப்பு இருக்குன்னு சொல்கிறதுக்காக தானே நான் வந்திருக்கேன். என் கையில் இருக்க ரிப்போர்ட்டை இங்கே தான் படித்தவங்க நிறைய பேர் இருக்கீங்களே, படித்து பாருங்க, உண்மை என்னன்னு தெரிய வரும் அப்படின்னு சொல்லி அங்கே ரோஹிணி ட்ரீட்மெண்ட்டுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்காக போனாங்க அப்படின்ற ஒவ்வொரு விவரமும் அந்த ரிப்போர்ட்ல இருக்கிறத அங்கே ரவி, அண்ணாமலை, மனோஜ்னு எல்லாருமே ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் வாங்கி படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் அவங்களுக்கு புரிய வருது, ஸ்ருதி ரெண்டாவது குழந்தைக்காக தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னு தெள்ள தெளிவாக எழுதியிருக்கிறத அந்த ரிப்போர்ட் மூலமாக வீட்டில் உள்ள எல்லாரும் தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே விஜயா அண்ணாமலை கிட்ட, ஆமாங்க இவன் ஏதோ ரிப்போர்ட்டை கொண்டு வந்து கொடுக்குறான், நீங்களும் ஏதோ பார்த்துட்டு இங்கே ரோஹிணியை பார்த்து முறைக்கிறீங்க, அப்படி அதில் என்னதான் எழுதியிருக்கு, யாராவது சொன்னால் தானே எனக்கு தெரியும், எனக்கு தான் படிக்க தெரியாதே அப்படின்னு சொல்ல உடனே மனோஜும், அம்மா மீனா சொன்னது எல்லாமே உண்மைதான், இது ரோஹிணியோட ரிப்போர்ட் தான், பேரை பாருங்க ரோஹிணி மனோஜ்னு இருக்கு, அது மட்டும் இல்லாம இவ ஏற்கனவே குழந்தை உண்டாயிருக்காமா, இது ரெண்டாவது குழந்தைக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் ரோஹிணி அப்பப்பா ஹாஸ்பிட்டலுக்கு போறதா இந்த ரெக்கார்ட்ல இருக்கேம்மா, அப்ப மீனா சொன்னது எல்லாமே உண்மைதானே? ஏன் ரோஹிணி இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சி மறுபடியும் மீனா தான் பொய் சொல்றான்னு ஏன் இப்படி பேசிட்டு இருக்க, நீ உண்மைன்னு பேசவே மாட்டியா, உன் வாயை திறந்தாலே பொய் மட்டும்தான் வருமா அப்படின்னு மனோஜ் ரொம்ப கோவமா திட்ட ஆரம்பிக்கிறாரு. எனக்கு ஏற்கனவே தெரியும் என் மேலதான் தப்பு இருக்கு, ட்ரீட்மெண்ட்டுக்கு வாங்கன்னு என்னை கூப்பிட்டல, அப்பவே நினைச்சேன் நீ வேற ஃபாரின்ல படிச்சிருக்க, மலேசியாவில் இருந்த பொண்ணு, அங்கே கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி எப்படிலாம் இருந்தியோ, இப்போதான் உன் மேலே எனக்கு நிறைய சந்தேகம் வர ஆரம்பிக்குது, இப்போயாவது உண்மையை சொல்லு, இங்கே எதுக்காக டாக்டர் இப்படி எழுதியிருக்காங்க, ரெண்டாவது குழந்தைக்காக தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனியா, அப்போ முதல் குழந்தை என்னாச்சு அப்படின்னு மனோஜ் கேட்க சீதா மூலமாக இங்கே முத்து கொண்டு வந்த ஆதாரத்தெல்லாம் பார்த்து வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வருது மீனா சொன்னது எல்லாமே உண்மைதான், இந்த ரோஹிணி சொன்னது எல்லாமே பொய் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இங்கே விஜயா ரொம்ப கோவமாக ரோஹிணி கிட்ட ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், எந்த ஒரு உண்மையவும் நீ என்கிட்ட மறைக்கவே கூடாதுன்னு, ஏன்னா வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் உன்னை நான் விட்டு கொடுக்காம உனக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கேன். ஆனால் இப்படிப்பட்ட பொய் சொல்லி என் பையன் வாழ்க்கையை கெடுத்துட்டல, இப்போ வரைக்கும் எனக்கு நீ தான் முக்கியம், நீயும் மனோஜும் சந்தோஷமா வாழ்றதான் முக்கியம்னு அந்த மீனா சொன்னது தான் பொய்ன்னு நம்பிக்கிட்டு உனக்கு எல்லாரும் முன்னாடியும் சப்போர்ட் பண்ணி பேசினேன்ல, அதுக்காக தான் இப்படி என்னை அவமானப்படுத்திட்டியா? கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னை அங்கே இங்கேன்னு விசாரிக்காம என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு இப்படிப்பட்ட வேலையை செஞ்சிருக்கியே, உன்னை போய் நம்பி கல்யாணம் பண்ணி வச்சேன்ல, அதனால தான் நான் இப்போ எல்லார் முன்னாடி அவமானப்பட்டு அழுதுகிட்டு நிற்கிறேன். என் பையனோட வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் போயிருச்சே, முதல்ல இந்த வீட்டில இருந்து கிளம்பு, இப்படிப்பட்ட மருமக எனக்கு தேவையும் இல்லை, நீ மனோஜுக்கு மனைவியா இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை, இந்த உண்மையை எதுக்காக என்கிட்ட மறைச்ச, எதுக்காக சொல்லாம இருந்த அப்படின்னு விஜயா கேட்க ரோஹிணி பதில் பேச முடியாம அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே அண்ணாமலை, பாத்தியா விஜயா, ஏதோ மீனா தான் பொய் சொல்றான்னு திட்டிட்டு இருந்த, ரோஹிணி என்னென்ன பண்ணியிருக்கான்னு இந்த ஆதாரத்தின் மூலமா தானே தெரிய வந்தது, முத்து மட்டும் இந்த ஆதாரத்தை கொண்டு வரலனா இங்கே மீனா மேலே தான் தப்பு இருக்குன்னு மீனாவை நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்தி திட்டிக்கிட்டே இருந்திருப்ப. இப்பயாவது இந்த ரோஹிணியோட லட்சணம் உனக்கு தெரிஞ்சதே. முதல்ல அவ இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது, நீ கூட்டிட்டு வந்த மருமக தானே, நீயே அவளை வெளியில அனுப்பு அப்படின்னு அண்ணாமலா கோவமா சொல்ல இங்கே ரோஹிணி பதில் பேசாம நிற்கும் போது இங்கே மனோஜ், ஆமாம்மா எனக்கு அவ இப்படி செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தையே நம்ப வச்சு ஏமாத்திட்டாமா இந்த ரோஹிணி, என் வாழ்க்கையில இனி வேண்டவே வேண்டாம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, நான் பொய் சொல்லி வசமா மாட்டிக்கிட்டேன், இவங்களை எப்படி சமாளிக்கணும் தெரியலையேன்னு அழுகுறாங்க ரோகிணி.